Hello my dear students, welcome back to our channel Master of Physics YouTube channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி ஒரு முக்கியமான eleventh standard public exam உங்களுக்கு அஞ்சாம் தேதி நடக்க போகுது. அந்த எக்ஸாமுக்கான ஒரு ப்ரிப்பரேட்ரி one mark டெஸ்ட்டு தான் இந்த கொஷின் பேப்பர். இதுக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்கிற இந்த ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். இதில் எல்லாமே ஆன்சரோடு மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு கொஷின் பேப்பரை கவனமாக படிச்சிருங்க. ரொம்ப important question. இதில் இருக்கிற எல்லா ஆன்சருமே உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் தான். இது உங்களுக்கு நாளை மறுநாள் எழுத போகிற அந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு important full portion question with ஆன்சரோடு நான் அப்லோட் பண்ண போகிறேன். So keep வாட்சிங், subscribe our channel Master of Physics YouTube channel. So இன் எந்த Master of Physics YouTube channel மூலமாக இன்றைக்கி twelfth standard எழுதுகிற எக்ஸாம் எழுதுகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நம்ம சேனலினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.